அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக அரசியலிருந்து காலி பண்ணுறதுல கேசி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே நோக்கத்தோடு தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை அதிமுகக்குள்ளே வச்சுக்கிற கூடாது. எடப்பாடி பழனிசாமி அப்படி யோசிக்கிறதுலையாவது ஒரு நியாயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஓபிஎஸ் வந்து உள்ளே வந்துட்டால் தமக்கான ஆதரவு வந்து குறைஞ்சிரும், நம்மளை நம்பி நம்ம பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்க, நமக்கு வந்து ஒரு போட்டியாக வந்துடுவார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி கூட ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சுயநலத்துக்காக அது ஒரு எண்ணமாக இருக்கலாம். கேசி பழனிசாமிக்கு என்ன வந்தது? கேசி பழனிசாமி அவருடைய சமூக வலைதளத்தில் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவர் போட்டிருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கலைஞர் சமாதிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு தர்மயுத்தம் நடத்துகிற மாதிரி ஒரு போட்டாவை போட்டிருக்காரு. இது இரண்டாவது தர்மயுத்தம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. இந்த தர்மயுத்தம் எதுக்கு நடத்துறாருன்னு கூட கேசி பழனிசாமிக்கு தெரியாதா? எதனால் வந்து அதிமுக பிரிஞ்சது அப்படிங்கிறது தெரியாதா? கேசி பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போதுமே சாதகமாக பேசக்கூடியவர் தான். நம்மளும் தொடர்ந்து அவர் பேசக்கூடிய யூடியூப் சேனலில் பேசக்கூடியதாக இருக்கட்டும், நியூஸ் சேனலில் அவர் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போதுமே வந்து கொஞ்சம் ஒரு ஹைட்டை கொடுத்தே தான் வந்து பேசுவார். மற்ற ஐயா ஓபிஎஸ்னால் ஒரு இலக்காரமாக தான் பேசுவார். ஓபிஎஸ் வந்து சுயநலத்துக்காக கட்சியை விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படிலாம் வந்து பேசினவர் தான். எடப்பாடி பழனிசாமி இப்போ இருக்க தலைமை ஏற்று ஓபிஎஸ் வந்தார்னா கொஞ்சம் நல்லது அப்படிங்கிற மாதிரியும் பேசினவரும் இதே இப்போ கேசி பழனிசாமி தான். இல்லைன்னா அவர் வந்து மறுக்க முடியாது. அவர் விவாத நிகழ்ச்சியில் பேசின வீடியோக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ கேசி பழனிசாமி அவருடைய நோக்கம் என்ன? ஓபிஎஸ் வந்து கட்சியிலேருந்து அப்புறப்படுத்துறதா? கேசி பழனிசாமிக்குன்னு என்ன ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்னா கேசி பழனிசாமி என்ன சட்டசபை தேர்தலில் நின்றுருக்காரா? ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நின்று நமக்கான ஒரு செல்வாக்கை நிரூபிச்சிருக்கிறாரா? கேசி பழனிசாமி அதிமுகவில் வந்து நீக்கினாங்க. எதனால நீக்கினாங்க? பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி விமர்சனம் பண்ணதுனால கட்சியை விட்டு நீக்கினாங்க. நீக்கின உடனே அவர் என்ன பண்ணியிருக்கணும்? தனியாக ஒரு கட்சியை வந்து பிளவை ஏற்படுத்தி என்ன பண்ணணும்? ஒரு சட்டசபை தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ நிப்பாட்டி எனக்கு இவ்வளோ சதவீதம் வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அதையும் அவர் வந்து செய்ய கிடையாது. போகிற போக்கில் எல்லாமே வந்து விதைச்சி விட்டு போயிட்டு வரும்போது எப்படியாவது நம்ம அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்களே தவிர இந்த அரசியலை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சார்ல, அந்த ஒருங்கிணைப்பு குழுனால யாருக்கு என்ன பயன் வந்தது? கொஞ்சம் யோசிங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுவை அவமதிச்சு அவமரியாதை செஞ்சவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்கல்ல, கேசி பழனிசாமி, இது புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் 3 பேரும் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு புகழேந்தி அவர்களே சொல்லிட்டாங்க, இது வந்து ஒருங்கிணைப்பு குழுனால இதனால் ஒருங்கிணைக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. செய்தியாளர் சந்திப்புலேயே அவங்க வந்து பேசிட்டாங்க. இதே ஒருங்கிணைப்பு குழுவை தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? தெருவில் போகிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். இப்போ ஒருங்கிணைப்பதற்கான என்ன முயற்சிகள் எடுத்தாங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓபிஎஸ் 2 பேர் இருக்கிறாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களோட சொல்லிட்டாங்க இணைப்புக்கு எந்த நிபந்தனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்களோட பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு சொல்லுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன கொடியை காமிச்சிருக்கிறாரு? இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் கேசி பழனிசாமி என்னைக்காவது ஒரு நாள் உட்காந்து வந்து பேசியிருப்பாரா?
ஒரு நாள் கூட பேசுனதே கிடையாது. அப்படி ஒருங்கிணைப்புக்கான எந்த முயற்சியும் எடுக்காம ஐயா ஓபிஎஸ் மேலே வந்து ஒரு அவதூறான ஒரு கருத்துக்களை வந்து பேசுறதா கேசி பழனிசாமி இப்போ கடந்த சில நாட்களாக அதை வாடிக்கையாகவே வந்து வச்சிருக்கார். நீ ஒரு அதிமுகவில் வந்து ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கிறீங்க, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறீங்க, எம்எல்ஏவாக இருக்கிறீங்க, எம்பியாக இருந்திருக்கிறீங்க, இந்த கட்சி இப்படி பிளவாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பதற்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்களா? செய்தியாளர்கள் சந்தித்து பேசுனா போதுமா? யாரை போய் இது வரையிலும் சந்திச்சிருக்கீங்க? எடப்பாடியை சந்திச்சிருக்கீங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சிங்களா? டிடிவி தினகரனை சந்திச்சிங்களா? திருமதி சசிகலா அவர்களை சந்திச்சிங்களா? யாரையுமே சந்திக்காம ஓபிஎஸ் மட்டும் ஒரு குறி வைத்து நீங்கள் வந்து ஒரு தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? அதிமுக எதனால பிளவுபட்டதுன்னு கூட அவருக்கு தெரியாதா? அந்த பிளவை சரி செய்கிறதுக்கு நம்மளால் இயன்ற முயற்சியை நம்ம செய்யணும்னு சொல்லிவிட்டு கேசி பழனிசாமி இதுவரை என்ன செஞ்சிருக்கிறாரு? சும்மா சுயநலத்துக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை ரெண்டாக பிளவுபடுத்திட்டு வந்தாங்க. இப்போ நடந்த நிகழ்வுகள்லாம் வந்து கேசி பழனிசாமிக்கு தெரியாதா? ரெட்டை தலைமை நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு நான் தான் பொதுச் செயலாளர் வரணும்னு சொன்னார்ல, அப்போ அந்த பொதுச் செயலாளர் வர்றதுக்கு அவர் விதியை எப்படியெல்லாம் மாற்றி வச்சிருக்காரு? அதை எதிர்த்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து குரல் கொடுத்துருக்கிறாரா? ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாரா? எதுவுமே செய்ய கிடையாதுங்க. நியூஸ் சேனலில் உட்காந்துக்கிட்டு, யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு ஓபிஎஸ் பற்றி குறை பேசுறதுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது. அப்படித்தானே கேசி பழனிசாமி அவர்களே? இதை கொஞ்சம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஒருங்கிணைப்பு குழுவில் என்னென்ன முயற்சியெல்லாம் நாங்கள் எடுத்தோம், அதனால் எங்களால் முடியலை, அதனால் கை விட்டுட்டோம்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு பதில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். இப்போ பிஜேபியில் இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ வேற ஒரு கதறு கதறீங்க. இப்போ வந்து இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்ச போது இவர் வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கதறீங்க. ஏன் இந்த கதறல்? அதிமுகவில் எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இது நாள் வரையிலும் போராடிட்டு இருக்கார். இன்னைக்கு வந்து ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்காரு. அவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து அவர் அங்கேருந்து வீடு திரும்பி வந்திருக்கிறாரு. ஏதாச்சியாக வந்து நடைபயிற்சியின் போது சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த சந்திப்பில் வந்து போகிற இடங்கள்லாம் போய் வந்து கேட்குறதா ஒரு தமிழருடைய பண்பாடு? ஒரு வீட்டில் ஒரு துக்கம் நடந்துருச்சு அப்படின்னா நேரடியாக போய் அந்த வீட்டில் போய் கேட்குறது விசாரிக்கிறதா நல்லதா, இல்லை போகிற போக்கில் வந்து விசாரிக்கிறது நல்லதா? இது கேசி பழனிசாமி தெரியாதா? அன்னைக்கு இப்போ ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு, ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. பிஜேபி விட்டு வெளியில் வந்துட்டு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. சாயந்தரம் போய் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு வந்து அவங்க உடல்நிலை பற்றி விசாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை மூக்கா முத்து அவர்கள் வேற இறந்துருக்கிறாங்க. அவருடைய இறப்பை வந்து கேட்டிருக்காங்க. இதுதான் இங்கே நடந்தது. உடனே வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அந்த படத்தை போட்டு நீங்கள் வெளியிடுறீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் தான் என்ன? உங்களுடைய அரசியலை என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் தெளிவுபடுத்துறீங்களா? நான் இந்த அரசியல் நோக்கி தான் நகர்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கேசி பழனிசாமி என்னைக்காவது ஒரு நாள் தெளிவுபடுத்தி இருக்கிறாரா?
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து அந்த முடிவை வந்து கேசி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், வரவேற்றிருக்கணும். இந்த முடிவு நல்ல முடிவு, தரமான முடிவு, இந்த முடிவை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்திருக்கணும். ஒத்தையில நின்று தானே போராடிட்டு இருக்காரு. ஏன் கேசி பழனிசாமி இத்தனை நாள் வரையிலும் மீடியாக்கள்லேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, நான் உங்களோட இணைந்து நான் வந்து இந்த களத்தில் சந்தித்து நம்ம வந்து இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விதியை மாற்றி அமைச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடி அந்த தொண்டர்களுக்கான உரிமை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து பேசியிருக்கிறாரா? எதுவுமே இல்லைங்க. இப்போ என்ன அரசியல், இவரோட அரசியல் என்ன கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் இல்லையா? முதலமைச்சரை போய் சந்திச்சதுனால உடனே போய் திமுகவில் போய் இணைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கதறல் வந்து கதறாங்களே, இந்த கதறல் எதற்கு? திராவிட சித்தாந்தம் தான். திமுகவும் அதிமுகவும் திராவிட சித்தாந்தம், திராவிட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய இருபெரும் கட்சிகள். இன்னைக்கு அதிமுக திமுக அப்படிங்கிற எதிரெதிர் துருவத்தில் தான் இன்னைக்கு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் நாகரிகத்தோட இன்னைக்கு வந்து போய் நேராக போய் சந்திச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து விசாரிச்சிருக்காங்க, உடல்நலம் விசாரிச்சிருக்கிறாங்க, அதை வந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. இவ்வளவுதான் இங்கே வந்து நடந்தது. உடனே சந்திச்சவங்க எல்லாருமே வந்து கட்சியில் போய் இணைஞ்சிருவாங்களா? தனியாக நின்றுக்கிட்டு ஒருத்தன் மேலே வந்து குறைய சொல்லிக்கிட்டு கூவிக்கிட்டே இருக்கிறத விட இதை சரி செய்ய என்ன ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லிவிட்டு அதை பற்றி கேசி பழனிசாமி யோசிக்கணும். யோசிச்சா நல்லா இருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றங்களையும் வழக்குகளை தொடர்ந்து இன்னும் நடத்திட்டு வர்றாங்க. அதிமுகவில் எனக்கும் பங்கு இருக்கு, நான் வந்து இன்னும் நான் வந்து ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபி கூட இருக்கும் போதும் குறை தான் சொன்னீங்க. இப்போ வந்து இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உடல்நலம் விசாரிக்க போகும்போதும் குறை தான் சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா குறை சொல்றதை தவிர்த்து வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் எங்களை மாதிரி ஆட்களை அதை அப்படி தான் புரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து அப்படித்தான் இருக்குது. அவருடைய மேலோட்டமான அரசியல் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஓபிஎஸ்ஸை கலட்டி விட்டு இங்கிட்ட நிரந்தரமாக அதிமுக விட்டு போயிட்டாருன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமியிட்ட போய் ஒட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பொறுப்பை வாங்கி நம்ம வந்து நிரந்தரமாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலை தான் இப்போ கேசி பழனிசாமி வந்து பண்ணிட்டு இருக்காரு. கலைஞர் அவர்கள் சமாதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உட்கார்ந்த மாதிரி ஒரு போட்டோவை போட்டு இரண்டாம் தர்மயுத்தம் போட்டதுனால உடனே போய் திமுகவில் போய் ஐயா சேர்ந்துருவாங்களா? அரசியல் வேற, நட்பு வேற. அதை முதல்ல புரிஞ்சு வந்து பேசணும். இப்போ கேசி பழனிசாமி இருக்காரு, அவங்க சார்ந்தவங்க யாருமே திமுகவில் இல்லையா? அவங்க திமுகவில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கு இவர் போகவே மாட்டாரா? வீட்டுக்குள்ளேயே அடங்கிய கிடப்பாரு. அரசியலை அரசியலாக பார்க்கணும். இதை வந்து இப்போ நல்லது கெட்டதில் ஒரு அரசியல் தலைவர்கள் பங்கு பெறதை அதை அரசியலாக்கக்கூடாது.
இப்போ எல்லாத்தையுமே அரசியலாக்கி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைகளும் இங்கே அரசியலாக மாறிடும். அப்போ கேசி பழனிசாமிக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, இவரை வந்து இப்படியே பேசி பேசி திமுக திமுகன்னு சொல்லி எப்படியாவது வந்து இவர் மேலே ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு நம்ம இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா எடப்பாடி பழனிசாமி நம்மளை ஒரு பக்கம் ஏற்றுக்குருவாரு அப்படிங்கிற ஒரு அரசியலும் அதை இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கேசி பழனிசாமி கூப்பிட்டு நீங்கள் வாங்க அரசியலுக்குள்ளே வாங்க, என்னோட சேர்ந்து நீங்கள் பயணிங்க அப்படின்னா ஓடோடி போயிடுவார். அவருக்கு கட்சியும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இப்போதைக்கு தனக்கான இடம் அதிமுகவில் இருக்குதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் போட்டாவை போட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவது உங்களுடைய அரசியலில் நீங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்குங்கிறதையும் இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.